ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் மக்களே. இப்போ வந்து ஒரு மலரின் கதை அப்படின்ற தொடரில் என்னுடைய வரலாறு போயிட்டுருக்கு. அதில் வந்து எண்பத்தி ரெண்டாவது பகுதி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். எண்பத்தி ஒன்றாவது பகுதியில் ஃபைனலாக நான் என்ன முடிச்சிருந்தேன் அப்படின்றத பார்த்துடலாமா? அதாவது ஒன்பதாவது மாதம் முடிய போகிற ஸ்டேஜ் வந்துருச்சு. அது வரைக்கும் எங்கள் அம்மா வந்து வளகாப்பு போடுறத பற்றி பேசவே இல்லை. எங்கள் ரெண்டு பேருக்கும் அது தோணலை. அது நாங்கள் இருந்த பிரச்சனைகள் தான் சொல்லிட்டு வரேனே, அதனால் எங்களுக்கு அது என்னன்னே தோணலை, அப்படியே இருந்து போயிட்டோம். பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தை வந்துட்டாங்க. வந்து என்னம்மா இன்னும் வளகாப்பு போடலை, ஒன்பதாவது மாதம் முடிய போகுதுன்ற அப்படின்னு சொல்லி பேச்சுவாக்கில் பேசிகிட்டு இருக்கும்போது சொல்லிட்டேன். அதை பார்த்துட்டு சரி உங்கள் அம்மாட்ட போய் நான் பேசுகிறேன்னு சொல்கிறாங்க. அதில் தான் முடிச்சிருந்தேன் மக்களே. சரி, இப்போ வந்து எல்லாருமே என்னுடைய உறவுகள், அன்பான உறவுகள், எனக்கு சப்போர்ட் பண்ணுற உறவுகளுக்கு அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து என்னுடைய வீடியோ பாருங்கள், தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க மக்களே. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, எங்கள் அம்மா எங்கள் அத்தை என்ன பண்ணாங்கன்னா எங்கள் அம்மாட்ட போய் பேச போயிட்டாங்க. எங்கள் அம்மா வந்து ஆலங்குளத்தில் இருக்கிறாங்க. அங்கே போய் பேசிட்டு ஒரு நல்ல நாளாக பார்த்து ரெண்டு பேருமா பேசி முடிவு பண்ணிட்டாங்க. முடிவு பண்ணிவிட்டு மறுநாள் எங்கள் அத்தை வந்துட்டு போனாங்க. மறுநாள் எங்கள் அம்மா வர்றாங்க என்னை பார்க்க வந்துட்டு, இந்த மாதிரி உங்கள் அத்தை வந்தாங்க இப்படி சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நான் இந்த தேதி நாங்கள் குறிச்சாச்சு, அந்த தேதியில் வளகாப்பு போட்டுடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா, அது பெரியவங்க நீங்கள் பார்த்து செய்யுங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அப்போ எங்கள் அம்மா சொன்னாங்க, நான் வந்து அக்காவுக்கு வந்து வெறும் நூற்றி ஐம்பது ரூபாயில் வளகாப்பு செஞ்சு முடிச்சிட்டேன். யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் மூத்த அக்காவுக்கு. பெரிய அக்காவுக்கு வந்து ஐநூ இது நூற்றம்பது ரூபாயில் வளகாப்பு செஞ்சு முடிச்சிட்டாங்களாம். அதனால நான் வந்து உனக்கு ஐநூறுரூவா கொடுத்துட்றேன், ஐநூறுரூவா பணமாக உங்ககிட்ட கொடுத்துட்றேன், நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு எங்கள் அம்மா சொல்கிறாங்க. எனக்கு ஒன்றும் புரியல. ஐநூறுரூபாயை என்கிட்ட கொடுத்து அது என்ன ஏதுன்னு நமக்கு தெரியுமா மக்களே? நீங்களே சொல்லுங்கள், அது எப்படி எனக்கு தெரியும்? நான் முழிக்கிறேன், என்னம்மா சொல்கிறேன், நூற்றம்பது ரூபாய்க்கு செஞ்சேன், என்கிட்ட ஐநூறுரூவாயை கொடுக்குறேன்றீங்க, ஐநூறுரூவாயை வச்சு நான் என்னென்ன பண்ணணும் ஏது பண்ணணும் என்ன ஏது எனக்கு எதுவுமே தெரியாதுல்லம்மா அப்படின்றேன். இல்லை, நீ வந்து ஒரு தோடு அடகு வச்சிருக்கையில அந்த தோடை திருப்பி காதில் போட்டுக்கோ, நான் ஐநூறுரூவா தர்றேன், அந்த தோடை நீ காதில் போட்டுக்கோ, செலவை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு எங்கள் அம்மா சொல்கிறாங்க.
எனக்கு ஒன்றும் புரியல. ஏம்மா இது சரியாக வராதுமா, நாங்கள் வந்து நாங்களே விராலாக இருக்கிறோம், எல்லாமே தெரியும் எங்கள் அம்மாவுக்கு. பார்த்தீங்கன்னா இப்படி சொல்லிட்டாங்க. சொன்னோடனே நான் சொல்லிட்டேன், இல்லைம்மா எனக்கு தோடு நான் கவரிங் தோடை தான் போட்டுக்கிறேன், தோடு இருந்த தோடையும் அடகு வச்சாச்சு, மாட்டெல்லாம் அடகு வச்சாச்சு, எல்லாமே படிக்க போயிடுச்சு, தோடு கூட நான் இல்லாமல் தான் இருக்கேன்னு பார்த்துக்கோங்க. அப்போ எங்கள் அம்மா அந்த தோடை சரி விசேஷம் வளகாப்பு இல்லை தோடாது வேணும்னு எங்கள் அம்மா சொல்ல, நான் சொன்னேன் எனக்கு நான் அதை வாங்கி திருப்பி காதில் போட்டுட்டு செலவுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது, ஒன்றுமே முடியாதும்மா, நாங்கள் இப்போ இருக்கிற சிக்கலே பெரிய சிக்கல், பண்ட பாத்திரத்தை கூட வந்து அள்ளிட்டு போயிட்டாங்க, அது கூட எங்கிட்ட கிடையாது அப்படின்னு எங்கள் அம்மாட்ட சொல்கிறேன். அப்படியா சரி ஐநூறுரூபாய் உன்கிட்ட கொடுத்துர்லான்னு பார்த்தேன், தோடு திருப்பேன். தோடு திருப்புறது பெரிய விஷயம் இல்லைம்மா, வளகாப்பு செய்யணுன்றாங்க, அது என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு எனக்கு தெரியாது, நீங்களே செஞ்சுக்கங்கம்மா அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மாட்ட சொல்லி முடிச்சிட்டேன். பார்த்தீங்கன்னா சரின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவும் சரிம்மா அப்படின்ட்டாங்க. பார்த்தா வளகாப்பு அன்னைக்கு எல்லாம் ரெடி பண்ணுறாங்க. ரெடி பண்ணுறாங்கன்னா எங்கள் அம்மாவும் எங்கள் அத்தையும் தான் நைட்டு சமையல். சின்ன வீடு தான், எங்கள் வீட்டில் தான் சமைக்கிறாங்க. எங்கள் அம்மா வந்து அவங்க வீட்டில் இருந்து செஞ்சு எங்கள் வீட்டுக்கு கொண்டு வரணும். எங்கள் அம்மா என்ன பண்ணிட்டாங்க, எங்கள் வீட்லேயே எங்கள் மாமியாரும் எங்கள் அம்மாவும் சேர்ந்து ஒரு அஞ்சு சாதம் ரெடி பண்ணிட்டாங்க. ரெடி பண்ணிவிட்டு அன்னைக்கு நைட்டு என்ன பண்ணிட்டு, நான் வந்து என் ஃப்ரெண்டோட அம்மா இருக்காங்க சொன்னேன்னா பக்கத்தில், அங்கே போய் நாங்கள் தூங்கியாச்சு. இவங்க நைட்டு ஃபுல்லாக லைட்டை போட்டு சமைச்சாங்க. பார்த்தீங்கன்னா எல்லா சாதத்துலேயுமே ஒவ்வொரு கிலோ தான், ஒவ்வொரு கிலோ தான் சாப்பாடு செஞ்சுருக்காங்க. அவ்வளோதான் வளகாப்பு சாப்பாடு. பார்த்தா என்ன அங்கே அந்த இடத்துல ஒரு பிரச்சனை. என்ன பிரச்சனைன்னா, நான் எங்கள் அம்மாட்ட கேட்குறேன், என்னம்மா அக்காவங்களாம் வரலையா வளகாப்புக்கு அப்படின்னு கேட்குறேன். நீங்கள் தான் சொல்லவே இல்லையே அப்படின்னு எங்கள் அம்மா சொல்கிறாங்க. நாங்கள் சொல்லணுமா, என்னம்மா சொல்கிற, வளகாப்பு போடுறதுல எங்களுக்கு அதெல்லாம் என்னன்னு தெரியும். அப்போ எல்லாம் ஃபோன் கூட இல்லை மக்களே. எங்கள் அம்மாவாக இருந்தாலும் தப்புனா தப்பு தான், நான் அந்த மாதிரி கேரக்டர். அதனால தான் என்கிட்ட வந்து எங்கள் வீட்லேயுமே இப்போ பயங்கரமாக வக்கீல் மாதிரி பேசுவா அப்படின்லாம் என்னை சொல்லியிருக்காங்க. நான் வந்து அம்மாவாக இருந்தாலும் சரி மாமியாராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் தப்பு தப்பு தான் நான் வந்து ஸ்ட்ரைட்டாகவே பேசிடுவேன். அந்த மாதிரி ஒரு கேரக்டர். பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாட்ட கேட்குறேன், அம்மா வளகாப்பு போடுறதுக்கு வளகாப்பு முடிஞ்சிருச்சு, வளையல் வளகாப்பு நல்லபடியாக முடிஞ்சதுக்கப்புறம் நான் கேட்குறேன், ஏம்மா அக்காவை கூட்டிகிட்டு வரல, அக்காவங்களாம் வரவே இல்லை, நீ மட்டும் வந்திருக்க, அம்மா தங்கச்சி மட்டும்தான்ப்பா.
வேறு யாருமே வரல பார்த்துக்கோங்க. எங்கள் மாமியார் சைடில் வந்து அவங்க அக்கா அக்கா பிள்ளைங்க ஒரு பத்து பேர் இருப்பாங்க, அவங்கெல்லாம் வந்திருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாட்ட கேட்குறேன், எங்கள் அக்காலாம் வரலையே அப்படின்ட்டு, என்னம்மா ஏதுமான்னு கேட்குறேன். அக்கா தாம்மா வளைக வளையலுக்கு இது வளையல் வாங்கிக்கிற காசு கொடுத்துருக்கா, அவள் காசில் நான் வளையல் வாங்கிட்டு வந்துட்டேன், ஆனால் அக்கா வர முடியாது அப்படின்னா. நீங்கள் தானே அவங்களுக்கு சொல்லணும், நீங்கள் சொல்லலாமா இருந்தால் அவங்க எப்படி வருவாங்க அப்படின்றாங்க. உண்மையிலேயே அது வந்து எனக்கு புதுசாக தெரிஞ்சிச்சு. அதாவது அம்மா வீட்டில் இருந்து அவங்க தான் ஆள் பேரெல்லாம் சொல்லி வச்சு அவங்க தானே மக்களை வந்து வளகாப்பு போடுவாங்க. அப்படி தான் நான் பார்த்துருக்கேன் வளகாப்புன்றது. எங்கள் அக்கா சின்ன அக்காவுக்கு எங்கள் வீட்டில் வச்சு தான் வளகாப்பு போட்டாங்க. ஏன் எங்கள் வீடுனா எங்கள் அம்மா வீடு. அம்மா வீட்டில் வந்து அப்போ நான் கல்யாணம் ஆகாமல் தானே இருந்தேன். எங்கள் சின்ன அக்கா எங்கள் அம்மா வீட்டோட தான் ரெண்டு வருஷம் இருந்தாங்க. அவங்களுக்கு தாலி பெருக்கி போடுறதுலேருந்து வளகாப்புலேருந்து எல்லாமே எங்கள் அம்மா பார்த்தாங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஐநூறுரூவா கணக்கு, ஐநூறுரூவாய் தந்துடுறேன், நீ வளையல் போட்டுக்கோ அப்படின்னா இதெல்லாம் என்ன ஒரு நியாயம் சொல்லுங்கள். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த ஒரு சூழ்நிலையில் தாய் தாய் சைடு கூட எனக்கு சப்போர்ட் இல்லை மக்களே. உண்மையிலேயே வந்து இதெல்லாம் யாருக்குமே நடக்கக்கூடாதுன்னு தான் நினைப்பேன். எங்கள் அம்மா கூட அந்த நேரம் என்னை கஷ்டப்படுத்தினாங்க. பார்த்தீங்கன்னா வளைகாப்பு முடிச்சுட்டு நான் அந்த மாதிரி கேட்ட உடனே எங்கள் அம்மாவும் நானும் பேசிக்கிட்டு இருந்தேன் பாருங்க. எங்கள் வீட்டுக்காரர் அடிச்சிட்டாரு என்னை. அன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னை கையை வைக்கிறார். நிறம் மாதம் வளையல் போட்டாச்சு, வளைகாப்பு அன்னைக்கு என்னை அடி வாங்கியிருக்கேன். ஏன் அத்தைகிட்ட எதிர்த்து பேசுகிற அப்படின்னு அடிச்சிட்டாரு மக்களை. வளைகாப்பு அன்னைக்கு அடி வாங்கினேன். அன்னைக்கு தான் முத முத அடிக்கிறாருனே. எல்லாரும் பார்த்தாங்க. எனக்கு ஒரே சங்கடம், அழுதுகிட்டே உட்காந்துருந்தேன். அப்புறமேட்டுக்கு எங்கள் மாமியார் சொன்னாங்க, சரிம்மா சரிம்மா விடுமா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துடுங்க வளகாப்புக்கு, வளகாப்பு போட்ட மேனிக்கு ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்டா, கூட்டிகிட்டு போடா அப்படின்னு எங்கள் அத்தை சத்தம் போட்டாங்க. சத்தம் போட்டு அப்புறமேட்டுக்கு ஆட்டோவில் கூட்டிகிட்டு போய் அப்புறம் உடனே முகரையெல்லாம் அப்படி இப்படின்ட்டு முகரையெல்லான்ற முகத்தை கழுவிட்டு அப்படியே போனேன் மக்களே. போய் என் கூட எங்கள் பெரியம்மா பொண்ணு, என் தங்கச்சி, எங்கள் வீட்டுக்காரரு, எங்கள் மாமா பையன், நான் அஞ்சு பேர். இதை பாருங்க, இதான் என்னோடய வளகாப்பு போட்டோ. அழுகு மூஞ்சியோடு போய் எடுத்துகிட்டு வந்த ஃபோட்டோ. இது வந்து எங்கள் மாமா பையன், இது எங்கள் மாமா என் வீட்டுக்காரரு, நான், எங்கள் பெரியம்மா பொண்ணு, இது என் தங்கச்சி இறந்து போனது கடைசி தங்கச்சி. நாங்கள் அஞ்சு பேர் மட்டும் ஒரு ஆட்டோவில் ஏறி ஃபோட்டோ எடுக்க போனோம் மக்களை. கண்ணுமையெல்லாம் முகம் பூரா அழிஞ்சிருக்கும். அதோட போய் அப்படியே எங்கள் மாமியார் ஏதோ அந்த நேரம் சொன்னாங்க, ஞாபகப்படுத்துனாங்க. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் இந்த ஃபோட்டோ இருந்திருக்காது. பாருங்க மக்களே, பக்கத்தில் காட்டுறேன் பாருங்க, அழகா போட்டது இதுதான்.
பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அடி வாங்கினது என்னால் மறக்கவே முடியாது. அன்னைக்கு ஆரம்பிச்சது தான் அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அசால்ட்டாக அடிப்பார். எதுக்கெடுத்தாலும் சண்டை வந்து அடி தான் மிதி தான் வரும். பார்த்தீங்கன்னா அன்றைக்கி தான் எங்கள் அம்மா பிள்ளையார் சொல்லி போட்டுச்சு. ஏன் கேட்குறீங்க, என்னென்ன கொடுமையெல்லாம் நடக்குது பாருங்கள். அப்புறமேட்டுக்கு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் ஒன்று பார்த்தீங்கன்னா எல்லாரையும் வச்சு சாப்பாடு இலை போட்டு எல்லாம் வைக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை மக்களே. ஆனால் என்ன ஆகிப்போச்சுன்னா பிளேட்டு அவங்கவுங்க காம்பவுண்ட்லேருந்து வர சொல்லி பிளேட்டு வச்சு அந்த பிளேட்டை எல்லாருக்கும் அஞ்சஞ்சு சாப்பாடையும் ஒவ்வொரு ஒவ்வொரு கரண்டி அப்படியே வச்சு கொடுத்தாங்க. பாருங்கள் எவ்வளவு சிக்கனமாக நாங்கள் வளகாப்பு பண்ணியிருக்கோம்னு பாருங்கள். சரின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு சூழ்நிலை சிக்கனமாக வளகாப்பு அந்த மாதிரி தட்டில் அஞ்சு சாப்பாடு அப்படியே வச்சு வச்சு ஒவ்வொரு வீட்டுக்கும் கொடுத்துட்டோம். எல்லாரையும் கூப்பிட்டு நிறைய சாப்பாடு போட்டு அந்த மாதிரி எனக்கு செய்யணும்னு ஆசை. ஆனால் நடக்கலை மக்களே. அதெல்லாம் நினச்சி தான் இப்போது எனக்கு வைராக்கியம். இந்த யூடியூப்பில் வந்து சம்பளம் வாங்கி ஒரு முதியோர் இல்லம், ஒரு இயலாமல் என்ன மாதிரி அனாதை ஹாஸ்டலில் படிக்கிற பிள்ளைங்களுக்கு மனதார சாப்பாடு போடணும்னு எனக்கு ஒரு ஆசை மக்கள். அது என்றைக்கு நிறைவேறும்னு தெரியல. அதுக்கு அந்த கடவுள் தான் கண்ணை திறக்கணும். சரி மக்களே, ஒரு வழியாக வளகாப்பு நல்லபடியாக முடிஞ்சிச்சுப்பா. சரி மக்களே, நம்ம வந்து எண்பத்தி மூணாவது பகுதியில் அடுத்த ஒரு உண்மையான சம்பவத்தை நம்ம உண்மை சம்பவத்தை பார்க்கலாமா? ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Pon tamil story சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க மக்களே. பாய், நன்றி, வணக்கம்.